நாளைக்கு, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களுடைய 44வது படத்தோட டைட்டில் டீசரை வெளியிட போகிறாங்க. இந்த படத்தில் வந்து சூர்யாவுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய சாயல் இருக்கும் அப்படின்னு இந்த படத்தோட டைரக்டர் சொல்லியிருக்காரு. டைரக்டர் வேறு யாரும் இல்லை, நம்ம karthick subbaraj தான், தலைவரோட தீவிரமான வெறியர். அவர் எடுக்கிற எல்லா படங்கள்லையுமே தலைவரோட அந்த ரெஃபரன்ஸோ அல்லது தலைவரோட அந்த கேரக்டரோ ஏதோ ஒன்று வைப்பார். ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜானி படத்தோட சாயல் இருக்கும் சூர்யாவுக்கு அப்படின்னு karthick subbaraj சொல்லியிருக்காரு. நாளைக்கு இந்த படத்தோட டைட்டில் டீசர் வெளியிட போகிறாங்க. சூர்யாவுக்கு தொடர்ச்சியாக நிறைய படங்கள், அதாவது தியேட்டரில் வெளியான படங்கள் எல்லாமே கொஞ்சம் சொதப்பிட்டே தான் இருக்குது. இந்த படம் அவருக்கு வெற்றி படமாக அமையுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். தலைவரோட தீவிரமான ரசிகர் அப்படிங்கிற முறையில் நம்ம karthick subbaraj அவர்களுக்கு இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.